நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா சூப்பரான ஒரு தலையீத்து சினை மாட்டோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். முதலாவதாக இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மாட்டோட பல் பார்த்தீங்கன்னாக்கா 4 பல் தலையீத்து கிடாரிங்க. நல்லா வளமான கிடாரி, ஜெர்சியில் கிராஸ் டைப்பான கிடாரிங்க. எல்லா ஒரு கிளைமேட்டுக்குமே வந்து தாங்கக்கூடிய வகையில் சூப்பரான ஒரு கிடாரிங்க. இந்த கிடாரி பார்த்தீங்கன்னாக்கா தண்ணி தீனி மேய்ச்சலுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான கிடாரிங்க. எதை போட்டாலும் ரொம்ப அருமையாக வந்து சாப்பிட்டுக்குது. தண்ணி குடிக்கிறதுக்கு ரொம்ப சூப்பர் கிடாரிங்க. அதே போல் காம்போலம் வந்து ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு காம்போலங்க. நல்ல நீளமாக நல்லா ரோஸ் காம்பில் 4 காம்பும் நல்லா இடைவெளி விட்டு சூப்பராக இருந்திருக்கு. ஜெர்சி கிராஸ் டைப்புங்க. அதே போல் இந்த கிடாரியோட குணம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போதுங்க, சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். ரொம்பவே வந்து பொறுமையான ஒரு குணமுடைய கிடாரிங்க. மேய்ச்சலுக்கும் வந்து பாருங்கள், விட்டு காமிச்சிருக்கோம் எவ்வளோ சூப்பராக வந்து மேயுதுன்னு. இந்த கிடாரியோட மேலே வந்து பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே ஒரு இடத்துல வந்து கொஞ்சம் பார்க்குறதுக்கு புள்ளி புள்ளியாக தெரியும். அது வந்து ஃபஸ்ட்டில் ஆரம்பத்தில் வந்து அந்த அம்மா புள்ளிங்க, அது வந்து இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு இடத்துங்களில் இருக்கும். அதையும் நம்ம சொல்லி தான் வந்து வீடியோ வந்து போடுறோம். அதே போல் நல்லா மடி வைக்குங்க. இன்னும் கண்ணு போட இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாள் வரைக்கும் இன்னமும் வந்து டைம் இருக்குது. சூப்பராக வந்து மடி வச்சு தாங்க வந்து கண்ணு போடும். இந்த கிடாரியோட கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் இந்த தலைச்சங்கத்துலேயே 2 நேரமும் சேர்த்து தாராளமாக ஒரு 8 லிட்டர்லேருந்து அதிகபட்சமாக ஒரு 9 லிட்டர் வரைக்கும் பால் அளவு எதிர்பார்க்கலாங்க. ரொம்ப சூப்பராக வந்து மடி வைக்கும். குணம்லாம் வந்து பாருங்கள், கை வச்சு காமிக்கிறாங்க எவ்வளோ ஒரு பொறுமையாக இருக்குது அப்படிங்கிறத. ரொம்ப ரொம்ப சாதுவான குணமுடைய கிடாரிங்க. அதே போல் இந்த கிடாரிக்கான விற்பனை விலை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரூபாய் 38,500 மட்டும்தாங்க ரேட் வந்து சொல்லிருக்குதுங்க. 38,500 சொன்னாலும் அதுலேருந்து கண்டிப்பாக முடிஞ்ச வரைக்கும் அனுசரித்து பண்ணிக்கலாம். கிடாரி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ற பட்சத்தில் தாராளமாக கூப்பிட்டு பேசுங்க. எந்த ஒரு வெயில் கிளைமேட்டாக இருந்தாலும் சரிங்க, எவ்வளோ அதிகபட்சமான வெயிலாக இருந்தாலும் இந்த கிராஸ் டைப் கிடாரிங்கிறதுனால வாங்கிக்கிட்டிங்கனாக்கா தாராளமாக வெயில் மழைன்னு சொல்லி எல்லா கிளைமேட்டுமே வந்து அடாப்ட் பண்ணிக்குவோம். இந்த கிடாரி விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னாக்கா சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தாரமங்கலம் அருகே வெண்ணனம்பட்டி அப்படின்ற பகுதியில் மாட்டு வியாபாரி ஐயந்திர என்பவர் இடத்துல தாங்க விற்பனைக்காக வந்திருக்கு. தேவைன்னா தொடர்பு கொண்டு பேசுங்க. கண்டிப்பாக விலை வந்து அதிலேருந்து கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து வாங்கிக்கலாம். 4 பல் கிடாரிங்க, சுழி சுத்தமான கிடாரி, நெத்தி சுழி முதுகு சுழி எல்லாமே பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஸ்தானத்துலேயே இருக்குது. 4 பல் தலையீத்து, இன்னும் வந்து கண்ணு போட 10 நாள் டைம் இருக்குது. கறவைத்திறன் வந்து 8லேருந்து 9 லிட்டர் வரைக்கும் சொல்லி கொடுக்குறோங்க. தேவைன்னா தொடர்பு கொண்டு பேசி தாராளமாக அனுசரித்து வாங்கிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து ஆதரவு தரும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.